விஸ்வகர்மா யோஜனா திட்டம் இருக்கு இல்லைங்களா, PM உடையது. ஸோ அந்த திட்டத்தில் இது நாள் வரைக்கும் சேர்ந்து எந்த மூமெண்ட்டும் இல்லாதவங்க இப்போ உங்களுடைய அப்ளிகேஷன் எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகுதுங்க. pmvishwakarma.in உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, நேரடியாகவோ பொது சேவை மையத்திலேயோ இல்லை பல அமைப்புகள் மூலியமாகவோ ரிஜிஸ்டர் ஆகி உங்களுடைய மொபைலுக்கு ஓடிபி வந்திருக்கும் இல்லைங்களா, அந்த மொபைல் நம்பர் உள்ளே கொடுத்து ஒரு ஓடிபி வரும், லாகின் பண்ணி உள்ளே போய் பாருங்கள், உங்கள் அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸ் காட்டும். இப்போ என்னுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் பெண்டிங் ULB அல்லது ஜோன்னு சொல்லி, அதாவது நம்ம லோக்கல் பஞ்சாயத்து போர்டோ இல்லை அதற்கு இன்னி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபிகேஷன் பண்ணுற அதிகாரிகளோ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கிறதுல பெண்டிங்னு காட்டுது. ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் எந்த நிலையில் இருக்குதுன்னு காட்டிட்டு நீங்கள் எங்கே அப்ளை பண்ணீங்களோ இல்லை உங்களை அப்ளை பண்ணி சேர்த்து விட வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அவங்ககிட்டயோ கேட்டுக்குங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய உள்ளாட்சியில் அமைப்பில் இருப்பாங்க இல்லைங்களா, தலைவர், இன்னும் வந்து இப்போ எப்படி சொல்லுவாங்க பிரசிடென்ட்டுன்னு, ஸோ அவங்கள அணுகி ஐயா இந்த மாதிரி இந்த இடத்துல பெண்டிங் இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டு புஷ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். சிலது பேங்க் வரைக்கும் போயிருக்கும், பேங்க்கில் போயிருக்கிறவங்களுக்கு என்னென்னு அடுத்தடுத்து சொல்கிறேன். ஸோ இதை வந்து யூனிவர்சல் விஸ்வகர்மாவில் வெளியிட்டாலும் மொத்தம் இதில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சேர்ந்து பலன் பெறட்டும். ஸோ அனைத்து சமுதாய மக்களும் இதில் உள்ள இணைச்சிருக்காங்க. ஐந்தொழில் புரியக்கூடிய விஸ்வகர்மாக்கள் அல்லாது மற்றவர்களும் உள்ளே இருக்காங்க. ஸோ அந்த லிஸ்டெல்லாம் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், அதையும் பார்த்துக்குங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துங்க. உங்களது அப்ளிகேஷனுடைய அதாவது நிலையை என்னன்னு தெரிஞ்சுக்குங்க உடனடியாக. ஓகேங்களா?